கா யாருந்து தொட முடியாது காவியோடம் எப்படி அரைத்து அமுதருக்கும் ஜாம்பாவிற்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன் பிஷப் எவ்வளவு பெரிய விதம் பிஷம் என்பதை இப்பதான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரண எட்டி விட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ள ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னோட பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நினைவுகள் வருகிறது நான் அவங்கள ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சேன் ஒரு நிமிஷம் முடிச்சேன் நானே சேரன் ஆரிய நண்பன் தேனப்பன் அந்த இருபத்தி இருபத்தஞ்சோ சனதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் அவங்களும் அப்படி பெரிய லெவலில் வர முடியுமா இயங்கி காலங்கள் நிறைய உண்டு அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப எனக்காகவும் சேரனுக்காகவும் தேலப்பண்ணு ஒரு ஓட்டம் டிவிஎஸ் சுட்டி நமக்கு ஒரு பாடடி போனால் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்ன மாப்பிளா அவரவர் தான் சேரனவர்கள் இவர் மட்டும்தான் புல்லட்டில் வருவார் அவர் ஒரு உள்ள பேர் செந்தில் பேர் அப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் உடைய தந்தை எங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி அவர் அந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்கள்ட சொல்லும் அவ்வளோ ஒரு கவுண்டர்னா கவுண்டர்னா வருவாராக எதிர்பார்த்துருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் போலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசம் மிக்க ஒரு ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி விஷயம் அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க நான் போய் இவரோட பைக்ல பிக்கப்ல போகும்போது அவங்க அப்பா சொல்ல இருக்கு கண்ணே ஏமா நூறு ரூபாய் பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்களே கூட நூறு கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவாங்க அப்பா அவ்வளோ பெரிய ஒரு பிரிய மகால் அது அதை நான் இப்ப நான் தெரியப்படுத்த ஏன்னா நாங்க அந்த அளவுக்கு நாங்க இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது மாமா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்க இருந்தாலும் வந்து கொலைப்படாது எந்த இந்தியாவில எங்க இருந்தாலும் நான் வந்துடுவேன் அதை பற்றி கவலைப்படாதீங்க பத்திரிகையில் எனக்கு ஒன்று வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் அந்த வாட்ஸ்அப் ஓப்பி பார்க்கும்போது அந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த தேட்டர் போடல கார் ரொம்ப டெக்ஷன் ஆகிட்ட கொஞ்சம் நைட் கொஞ்சம் ஒர்க் வந்து முடிச்சு கடவுள் எங்கே எங்கே வேணும் அதை வந்து வேணும்னா அதால் வேகமாக ஸோ இன்னொரு விஷயம் அந்த படத்தை ட்ரெயிலர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் ஒரு நம்ம திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராக கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா இருக்காங்க நாங்கள் நாங்கள் இதுவரைக்கும் யாரும் இல்லை புதுக்கவும் நீங்கள் நசுக்குவோம் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க இந்த ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு புதுவும் பிளான் பண்ணிருக்காங்க அது மாட்ட மாட்ட தம்பி ரொம்ப விசாரணை வெற்றி பெற வாழ்த்துக்கள் தலைவா காவி பத்திரமா இருக்கலாம் जय हिंद भारत माता जय